Chairperson madam, Vice Chairman sir and Secretary madam to come forward and present a small memento to the distinguished, distinguished guest as humble gesture of our gratitude for his presence and valuable contribution.
அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் நல்லா ஜெயிக்க முடியுன்றதை சொல்லிக் கொடுங்க சார்.
பெற்றோர்களும் பிள்ளைகளும் ஒர்க் பண்ணாத மைக்கில் யார் பேசினாலும் கேட்காது. சொல்லுங்க.
சார், ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னால் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் வந்து ரொம்ப வந்து கௌரவமானது
ஆ ம்
அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டீச்சருன்றது நாங்கள் அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது எங்களுக்கு டீச்சர்ன்றது பயமாக இருக்குது சார்.
டீச்சராக இருக்க பயமா இருக்கா?
ஆமாங்க சார். டீச்சர் ஒரு ப்ரொஃபஷனே வந்து ரொம்ப கஷ்டமான மாதிரி மாறிட்டு வருது. அதுக்கு என்ன சார் பண்ணுறது நாங்கள்?
சொல்கிறேன், டீச்சராக இருக்க பயமா இருக்கான். எனக்கெல்லாம் ஏன் இப்போ கூட நான் தூக்கத்துலலாம் பயந்து முழிச்சேன்னா எங்கள் வாத்தியார் அடிக்கிற கனவுல தான் இன்னும் பயந்து முழிக்கிறேன் நான். இப்போல்லாம் அடிக்கலாம் முடியாது, அடித்தா உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க. எனக்கெல்லாம் அடிக்கிறாங்க. உங்கள் கனவுல ஸ்டூடெண்ட் வராங்க. ரைட்,
கற்றுக் கொடுக்குற பற்றி பேசணும். லைக் எல்லாருமே வந்து எல்லாத்துலேயுமே புஷ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல்.
ஓகே, ஸ்பெசிஃபிக்காக எல்லாமே எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க பார்க்குறாங்க. Okay fine. பசங்க பசங்க பசங்கிட்ட மைக் வாங்கி கொடுங்க, மற்ற மைக்கெல்லாம் வாங்கிருங்க.
ஐயா ஐயா
ஐயான்னு கூப்பிடாங்க, ஒரு மாதிரி இருக்கு. சின்ன பையன் தான்.
ஐயா இங்கே தான் ஐயா.
நான் சின்ன நான் எங்கே பார்க்குறேனே தெரியல, நீங்கள் சொல்லுங்க, கேட்குறேன்.
ஐயா திரும்பி பாருங்க ஐயா.
அட தெரியலைங்க, நாலு பக்கம் கூப்பிடுறீங்க. சொல்லுங்க தம்பி, கேட்கும்.
ஐயா
ஐயா ஐயான்னு முதல்ல சொல்லாதப்பா, எதுக்கு ஐயாங்கிறீங்க?
விவேகானந்தர் அவர்கள் வந்து இளைஞர் கையில் இந்தியான்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் சொன்ன இளைஞர்களுக்கும் இன்றைய சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களும் மாற்று கருத்து வேற இருக்கு ஐயா. ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து எப்படிப்பட்ட இளைஞர்கள் இருந்தால் இந்திய சமுதாயம் முன்னேறும் என்று அதை பத்தி பேச முடியும் ஐயா?
நீ பேச்சு போட்டில் பேசுகிறாளா நினச்சேன்.
ஆமாங்க ஐயா.
இப்படி சிக்கலாக என்னை மாட்டி விடையிலே இளைஞர்களும் இந்தியாவும். ஓகே நைஸ் தம்பி, யாரும் ஐயான்லாம் கூப்பிடாதீங்க, அது ரொம்ப பெரிய வார்த்தை. அது என்ன சின்ன பையன் நான். ஆ ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு தம்பி வந்து இந்தி எந்த மாதிரியான இளைஞர்கள் வேணும்னு கேட்டிருக்காரு. லாஸ்ட் ஆ
சார், என்னோட டாபிக் என்னதுன்னா, ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டுமே சக்ஸஸ்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறதுன்றத பற்றி உங்களோட ஒப்பீனியன் கொடுக்க மாதிரி.
hard work versus smart work. ஐடியில் வேலை பார்க்குறீங்களா? வேற Tenth ஸ்டூடெண்டா?
Tenth student sir.
டே ஹார்ட் ஒர்க்கே பண்ணுறா. இந்த ஸ்மார்ட் ஒர்க்குன்னு கடைசியாக மூணு வருஷம் கொஸ்டின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எந்த கேள்வி இந்த வருஷம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கேள்வி படிச்சுட்டு போவோம். அந்த கேள்வி வந்து தொலையாது. ஏன்னா எனக்கும் சொன்னாங்க வரல. Don't try to be in smart work when you are doing education. Education
I'm Sanjana from tenth C.
Ah tenth
எஜுகேஷனில் இப்போது லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லை டூ மந்த்ஸ் படிச்சா நம்மளால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இல்லை நேஷ்னல் ஃபர்ஸ்ட் வர முடியாதா சார்? அந்த ஒரு கொஷின் எனக்குள்ளே ஓடிட்டே இருக்கு.
லாஸ்ட் ரெண்டு மாதம் படிச்சு நேஷனல் ஃபர்ஸ்ட் வரணுமா?
இல்லை சார், ஒரு நம்பிக்கை.
ரைட். ஆ, அதாவது லேட்டாக படித்தாலும் பிடிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை இல்லை, கடைசியில் படித்தாலும் பெரிய டீச்சர் பேசுகிறவங்க பேர்லாம் எழுதி கொடுங்க, அவங்களெல்லாம் அங்கே முட்டி போட சொல்லலாம்.
ஆ எஸ் சார்.
எத்தனை வருஷம் எங்கள் பேர் எழுதியிருப்பீங்க? ஆ? எனக்கு நேரில் உட்காந்து பேசினா கூட குழப்பம் கிடையாது. சைடில் யாராவது பேசினா நான் திரும்பிடுவேன். இருபது வருஷம் பழக்கம். சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சைடில் திரும்பி திரும்பி பேசி, அதனால் சற்று நேரம் உங்களை பார்த்து தான் பேசுகிறேன். பெரும்பாலும் டீச்சர்கள் தங்கள் கவலைகளை சபைகளில் அறிவிக்கவே முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் அவர்கள் இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, கண்ணை மட்டும் விட்டு விட்டு உரிச்செடுங்க அப்படிமா என் பள்ளிக்கூடத்தில் கொண்டாந்து விட்டுட்டு, ரைட்டா? ஏதாவது தப்பு பண்ணால் கூட அதே ஊருக்குள்ளே டீச்சர் இருப்பாங்க, கொண்டு போய் டீச்சர் வீட்டில் தான் விடுவாங்க. டியூஷன் டீச்சருக்கே பயப்படுவாங்க அப்போல்லாம். ஆனால் இன்றைக்கி அப்படி இரண்டு பேரால் வாழ்க்கையில் நன்றி உணர்வை அந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கவே முடியாது. அவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் வாழ்ந்தால் தான் நிம்மதியாகவே வாழ முடியும். ஒன்று அப்பா, இன்னொன்று டீச்சர். ஒன்று அப்பா, இன்னொன்று டீச்சர். ரெண்டு பேருக்கு அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்காது. எங்கள் முத்தியால ஐயாவை என்ன மாதிரி பண்ணி பண்ணு நினச்ச வேணாம். என்னை தண்டித்த ஆசிரியர்கள் எல்லாரையும் என்றைக்காவது பழிவாங்க விட வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் நான். திருச்சி சிங்காரத்தோப்பில் வெயிலில் கால் கடுக்க நடக்கிறப்ப ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாமல் தட்டுக்கடையில் சாப்பிட்டுட்டு பசி வந்தது தான் என்னை இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்தியிருக்கு. நீங்கள் வளர்ந்து பெரிய இடத்திற்கு வந்த பிறகுதான் உங்களுக்கு அதுக்கு கிடைக்கும். உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு நாள் இதே தெருவில் பெரிய காரில் புகழ உங்களை பார்த்து கீழே இறங்கி good afternoon teacher, good morning டீச்சர்னு குனிஞ்சு வணக்கம் சொல்லுவான்ல, அன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது வரைக்கும் யாரை பற்றி சங்கடப்படாது. அப்பாவும் சரி டீச்சரும் சரி ரெசிப்ரோகேஷனுங்கிற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க. அம்மாக்கள் கூட ஓரளவுக்கு பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுத்துருவாங்க, அடிக்கடி சொல்லி காட்டிடுவாங்க, உனக்காக நான் இது செய்கிறேன் உனக்கு. அப்பாக்கள் அதை செய்யவே மாட்டாங்க. ஒரு வயசில் பதினேழு வயசு பதினெட்டு வயசுல இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பசங்க நீங்கள் கவனிச்சுக்கிறோம். அப்பா மீது கோபம் வரக்கூடிய காலகட்டம் என்பது அதுதான். அந்த பதினோரு கிளாஸ் படிக்கிறது, பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிறது, அப்பாக்களை திட்ட ஆரம்பிப்பாங்க. எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க, எங்கள் அப்பா ஒரு நூறுரூவா காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவ்வளோ காசு வச்சிருக்காரு, ஒரு ஐம்பது ரூபா காசு கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவசரத்துக்கு வெளியில் சைக்கிள் எடுத்து போய் திட்டுறான் அந்த ஆளு அப்படின்னு அப்பாக்கள் மீது கோபம் வரும். டீ மனை டீ கடையில், திருமண கடையில் டீ கடையில் உட்காந்துட்டு ரெண்டு பசங்க உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அது அப்பாவோட ஃப்ரெண்டு கேட்டுருவார், அப்பாவை பற்றி தப்பாக பேசுகிறான். இவருக்கு மனசு கேட்காம நண்பன்ட்ட வந்து சொல்லுவா, என்னடா கடை பக்கத்தில் உட்காந்து உன் பையன் உன்னை பற்றி தப்பு தப்பாக பேசுறான், எனக்கே மனசு சங்கடமா இருந்துச்சுன்னா அப்படின்னா சரி விட்றா அப்படிம்பார் அப்பா. அப்பாவுக்கு தெரியும் இவன் என்னை பகையாளியாக பார்க்கிறான், அன்பாக பழகாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்பாவுக்கு தெரியும் குழந்தை பெற்றுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் குழந்தையை வளர்க்குறதுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கம் மரியாதை இல்லை, பிள்ளைகளுக்கு இது இல்லை அது இல்லை. ஒரு குழந்தை நேரடியாக பதினேழு வயதுல பொத்துன்னு வானத்திலேருந்து குதிச்சு உங்க வீட்டுக்குள்ள